காலை வணக்கம். பேதுரு வீட்டிற்குள் நுழைந்தார், மாமி கரத்தை பிடித்து தூக்கினார். பேதுரு வீட்டிற்குள் நுழைந்தார், மாமி கரத்தை பிடித்து தூக்கினார். காய்ச்சலுடனே அன்று நீங்கிற்று, உடன் கர்த்தர் தொண்டு செய்து மகிழ்ந்தாள். காய்ச்சலுடனே அன்று நீங்கிற்று, உடன் கர்த்தர் தொண்டு செய்து மகிழ்ந்தாள். ஆமாங்க, வேதத்துல நம்ம இந்த சம்பவத்தை வாசிக்கிறோம். ஏசப்பா பேதுருனுடைய வீட்டிற்கு போறாரு. அங்க போகும் பொழுது பேதுருனுடைய மாமி ஜுரமா கிடக்குறாங்க. அதை அறிந்து கொண்ட ஏசப்பா அவங்க கிட்ட போய் அவர்களுடைய கையை பிடித்து தூக்கி விடுறாரு. உடனே அவங்களுடைய ஜுரம் நீங்கி அவங்க ஏசப்பாக்கு பணிவிடை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஆமாங்க, ஒருவேளை இந்த காலை வேளையில ஏதோ ஒரு பலவீனத்தோட இருக்கலாம், இல்லை சில பிரச்சனைகள் போராட்டங்களின் நிமித்தம் வேதனையோட ஒடுங்கி போயிருக்கலாம், இல்லை சில பாவங்கள்ல விழுந்து அதிலிருந்து மீண்டு வர முடியாம தவித்து கொண்டு இருக்கலாம். ஏதோ ஒரு காரியம், ஒரு விடுதலையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறீங்கல்ல. வேதத்துல இப்படியாய் வாசிக்கிறோம், அவர் மடங்கடிக்கப்பட்டவர்களை தூக்கி விடுகிறார் என்று. ஆமாங்க, உங்க பலவீனங்கள்ல இருந்து உங்களை தூக்கி விடும்படியாய், உங்கள் பிரச்சனைகள் போராட்டங்களிலிருந்து உங்களை தூக்கி விடும்படியாய், பாவத்திலிருந்து உங்களை தூக்கி விடும்படியாய் கர்த்தர் இந்த காலை வேளையில உங்களை தேடி உங்க வீட்டுக்கு வந்திருக்கிறாருங்க. அவர் உங்கள் கையை பிடித்து உங்களை தூக்கி விட போறாருங்க. ஒரு விடுதலையை பெற்றுக்கொள்ள போறீங்க. கர்த்தரை சந்தோஷமாய் ஒரு விடுதலையோடு ஆராதிக்க போறீங்க. அவருக்கு சாட்சிகளாய் நிற்க போறீங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்ய போறாருங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இந்த காலை வேளையிலுமாய் தகப்பனே, ஏதோ ஒரு காரியத்தின் நிமித்தம் அப்பா ஒடுங்கி போய் ஆண்டவரே ஒரு விடுதலையை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் கண்ணோக்கி பார்ப்பீராக. கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளை பலவீனங்களிலிருந்து, பிரச்சனைகள் போராட்டங்களிலிருந்து, பாவத்திலிருந்து நீர் தூக்கிவிட போகுவதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. நீர் கட்டளையிட போகிற விடுதலைக்காக உம்மை நன்றியோடு கூட துதிக்கிறேன்ப்பா. உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீங்க செய்ய போகிற பெரிய காரியங்களுக்காக நன்றி. துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமேன்.